Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. This video sponsored by SBO. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Having Facebook, Instagram, YouTube channel and you are already eligible. Earn daily income with the instant payouts. Send your name and qualification 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். ஒரே நாளிலோ அல்லது ஒரே நேரத்திலோ பணத்தை சேமிக்க முடியாது. பணக்காரர் ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தால் போதுமா? பொதுவாக அனைவருக்கும் பணக்காரர் ஆக வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. ஆனால் எளிதாக ஒரே நாளில் யாரும் பணக்காரர் ஆகிவிட முடியாது. பணக்காரர் ஆவதற்கு அதிகமாக உழைப்பதோடு அந்த உழைப்பால் வந்த பணத்தை படிப்படியாக சேமிக்க வேண்டும். இப்படி பணக்காரர் ஆவதற்கு சிறிது காலம் ஆகும். அந்த வகையில் சிறிது காலம் சேமிப்பை நாம் கூட்ட வேண்டும். ஒரே நாளிலோ அல்லது ஒரே நேரத்திலோ பணத்தை சேமிக்க முடியாது. நாள்தோறும் நாம் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களிலிருந்து தான் சேமிப்பு கட்டமைக்கப்படுகிறது. மாத சம்பளம் உள்ளவர்கள் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பிற்கு கண்டிப்பாக ஒதுக்கிவிட வேண்டும். தினமும் வருமானம் உள்ளவர்கள் தினசரி சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பழக்கத்தை முதலில் ஆரம்பிக்கும் போது சற்று கடினமாக தெரிந்தாலும் நாளடைவில் இது மிக பெரிய பலனை கொடுக்கும். பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தினமும் பணம் சேமிப்பு, வணிகம் ஆகியவை குறித்து எதையாவது படிப்பதை வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். மேலும் வணிகத்தில் வெற்றி பெற்றவர்கள் பற்றி படிப்பது மனநிலையை கூர்மையாக்குவதுடன் சிந்தனை திறனை அதிகரிக்கும். சேமிப்பை படிப்படியாக அதிகரிக்க வேண்டும் என்ற உத்வேகம் கூடி வாழ்க்கையில் முன்னேற ஊக்கம் ஏற்படும். வரவை விட செலவு குறைவாக இருக்கிறதா என்பதனை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போட்டு செலவு செய்வதோடு அவசிய தேவைகளுக்கு மற்றவற்றிற்கும் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சேமிப்பு மட்டும் ஒருவரை பணக்காரர் ஆக்கிவிடாது. பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், தங்க பத்திரங்கள், PF போன்ற பல முதலீடுகள் ஒருவர் வருமானத்தை பெருக்கி பணக்காரர்களாக்கும். பணத்தை பெருக்கி பணக்காரராக வேண்டும் என நினைப்பவர்கள் மிகுந்த பொறுமை கையாள வேண்டும்.
மேலும் நிதி சார்ந்த விஷயங்களில் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற நினைப்பில் இல்லாமல் அதற்குரிய நபர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்படியாக பணத்தை பெருக்க வேண்டும். பணத்தை பெருக்க வேண்டும். எந்த வகையிலும் பணம் சேர்த்து நாம் பணக்காரர் ஆகிவிட்டோம் என்றால் அதையும் புத்திசாலித்தனமாக கையாண்டு வாழ்க்கையில் வளர்ச்சி பெற வேண்டும். நம் சிந்தனை அனைத்தும் பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தினமும் பணம், சேமிப்பு, வணிகம் ஆகியவற்றை குறித்து எதையாவது படிப்பதை வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். மேலும் வணிகத்தில் வெற்றி பெற்றவர்களை பற்றி படிப்பது மனநிலையை கூர்மையாக்குவதுடன் சிந்தனை திறனை அதிகரித்து சேமிப்பை படிப்படியாக அதிகரிக்க வேண்டும் என்ற உத்வேகம் கூடி வாழ்க்கையில் முன்னேற ஊக்கம் ஏற்படும். செலவுகளை கண்காணிக்க வேண்டும். சேமிப்பு சேமிப்பு என்றே இருந்து விடுவதை விட நம்ம சேமிப்பு தேவைக்கு அதிகமான சேமிப்பாக இருக்க வேண்டும் என நினைக்க வேண்டும். நம் முதல் மாத சம்பளத்தில் சேமிப்பு மட்டுமே அதிகமாக இருக்க வேண்டும். செலவு குறைவாக இருக்க வேண்டும். சேமிப்பு போக மீதி தான் செலவாக இருக்க வேண்டும். ஒரே நாளிலோ அல்லது ஒரே நேரத்திலோ பணத்தை சேமிக்க முடியாது. நாள்தோறும் நாம் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களில் இருந்து தான் சேமிப்பு கட்டமைக்கப்படுகிறது. மாத சம்பளம் உள்ளவர்கள் மாதந்தோறும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.